அரசியல் காழ்ப்புணர்ச்சி. தமிழக வெற்றிக் கழகத்தின் எழுச்சியைக் கண்டு அஞ்சுகிறதா திமுக? தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டிற்கு வெளிநாடுகளிலிருந்து பல கோடி ரூபாய் நிதி பெற்றதாக கூறி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மற்றும் அரசியல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோரிடம் விசாரணை நடத்தப்படுவதாகவும் அவர்கள் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாகவும் பரப்பப்படும் செய்திகள் முற்றிலும் அடிப்படை ஆதாரமற்ற அவதூறுகள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்களிடம் கிடைத்து வரும் பேராதரவை சிதைக்கவே திட்டமிட்டு இத்தகைய போலி செய்திகளை பரப்புகின்றன. மாநாட்டின் பிரம்மாண்ட வெற்றியும் இளைஞர்களிடையே ஏற்பட்டுள்ள அரசியல் எழுச்சியும் ஆளும் தரப்பை தூக்கமிழக்கச் செய்துள்ளது. அதன் வெளிப்பாடே இந்த பொய்யான பிரச்சாரங்கள். ஆளும் கட்சியினரே, அதிகார பலத்தை கொண்டு அவதூறுகளை பரப்புவதை நிறுத்திவிட்டு மக்கள் பணிகளில் கவனம் செலுத்துங்கள். தமிழக மக்கள் யதார்த்தத்தையும் உங்கள் அரசியல் நாடகங்களையும் நன்கு உணர்ந்துள்ளனர் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி நிர்மல்குமார் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெளிவுபடுத்தியுள்ளார். அது மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு சம்மன் கிடையாது என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளார். இரண்டாம் கட்ட சிபிஐ விசாரணை நிறைவு பெற்று சிபிஐ அலுவலகத்திலிருந்து வெளியே வந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் சிபிஐ அலுவலகத்திற்கு வெளியே காத்துக் கொண்டிருந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களுக்கு காரிலிருந்து இறங்கி கையை அசைத்தபடி காரில் ஏறி புறப்பட்டுச் சென்றார்.
Sir, window down. Sir, window down. Sir. Vijay sir. Vijay sir. Vijay sir, bye. Vijay sir.